அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சியின் மூலமாக நல்ல நண்பர்களையும் நல்ல சிந்தனைவாதிகளையும் நான் சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இலக்கியங்கள் பொதுவாகவே நம்முடைய வாழ்வியலையும் வாழ்வியல் சார்ந்த நம்பிக்கைகளையும் தந்து கொண்டிருப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த கலித்தொகையின் மூலமாக நிறைய வாழ்வியலையும் சமூகம் சார்ந்த செய்திகளையும் சொல்லி வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எனக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று கலித்தொகையினுடைய ஐந்தாவது பாடல் ஒரு தோழி கூற்றாக அமைந்துள்ளது. பொதுவாகவே தோழியினுடைய உளவியல் பார்வை என்னன்னா, தலைவனுக்கும் தலைவிக்கும் இருவருக்கும் ஒரு மைய புள்ளியாகவே இருந்து வருபவள் தான் தோழி. தோழி என்ன ஒரு கோபமாக தலைவி சொன்னாலும் சரி, என்ன சோகமாக தலைவன் சொன்னாலும் சரி, அந்த இருவருடைய பேச்சையும் சொல்லையும் சரி சமமாக நல்ல விதமாக எடுத்து கூறுபவர் தான் ஒரு தராசின் ஒரு மைய புள்ளியாக இருக்கக்கூடியவர் தான் தோழி. இந்த பாடல்ல தோழி கூற்றாக அமைந்துள்ள இந்த பாட்டு, தலைமகன் பொருள் ஈட்டுவதற்காக பிரிவாள் என கேட்ட தோழி தான் ஆற்றுவாயா அப்படின்னு சொல்லுவான். பொதுவாகவே இந்த மாதிரி தலைவன் பொருள் ஈட்டுறதுக்காக போறான், அவன் போயிட்டு நீ வர வரையிலும் நீ அவனுடைய மறந்தோ அல்லது அவனுடைய பொறுமை காப்பாயா அப்படின்னு சொல்லி தோழி சொல்லுவான். உளவி எனின் உம்மை நாளும் புல்லும் விளக்கும் எனவும் இவள் பிரிந்திருப்பார் இருக்குமாறு இருப்பாள் அல்லல் பிரிந்தே அன்று இறந்து விடுவாள் எனவும் அவ சொல்லுவான். எப்படி ஒரு நல்ல செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு செடி 2-3 நாட்கள் தண்ணி ஊற்றவில்லைன்னா எப்படி அந்த செடி வாடிருமோ, அதுபோல இந்த தலைவனை காணாமல் இருக்கக்கூடிய தலைவியும் அவனுடைய முகம் வாடிருமோ அப்படிங்கிறத சொல்லுவான். அதை எப்படி தோழி சொல்லுவான்னா, கொடுங்கோல் ஆட்சியில் நடுங்கும் குடிகள் அப்படிங்கிற அந்த தலைப்புல அவ பேசியிருப்பான். ஒரு கொடுமையான ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசு, ஒரு ஆட்சியாளன் கீழ் மக்கள் எப்படியெல்லாம் மதங்கி நடுங்கி ஒடுங்கி போய் இருக்கிறார்களோ, அதுபோல தலைவன் இல்லாத சூழல் இருக்கும் பொழுது அந்த தலைவனுடைய தலைவி எப்படி அந்த பரிதவிப்போடு இருக்கிறாள் என்பதை பொழுதுபடுத்துவான். தோழி தலைவனுக்கு பலவாறு கூறி தலைவன் பிரிவை நிறுத்துவதாக தெரியவில்லை. எத்தனையோ முறை அவ போய் போய் தலைவன்கிட்ட சொல்லுவான்.
நீ போகாத, தலைவியை பிரிஞ்சு நீ போனீன்னா தலைவி வந்து ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கிறத சொல்லுவான். கடைசியாக ஒரு வழியை கையாண்டு பார்க்கிறாள் தோழி. அந்த வழிதான் நீ நீத்தும் பிரிந்தால் தலைவியின் நிலை என்னாகும் என்பதற்கு அவள் கூறும் உவமை என்னன்னா, நீ பிரிந்தால் இவள் கடுங்கோல் வேந்தனுடைய ஆட்சியில் நடுங்கும் குடிகளைப் போல துன்புறுவாள் என்று சொல்லுவான். ஒரு கொடுமையான ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசாட்சியின் கீழே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நடுங்கி போய் இருப்பார்களோ, வதங்கி போய் இருப்பார்களோ, அப்படித்தான் அந்த தலைவனுடைய தோற்றம் தெரியும் என்பதை போன்ற பல மறுக்க முடியாத காரணங்களை ஓமையாக மூலமாக கூறுகிறாள் தோழி. தோழியின் சொல் வன்மையும் அவற்றில் வெள்ளிடையாக விளங்குகிற தோழியின் கூற்று மிக அற்புதமாக இருக்கும். நீ பிரிவாயின் இவள் ஆள்பவர் துன்புறுத்த அல்லலுக்கும் நாடு போற்று பால்வட்ட முகத்தோடு அளவற்ற வருத்தம் எய்து இருப்பாளோ. பலவகை ஒலிகள் தம்முள் கூடி ஒலிக்க அதனால் கவி பெற்ற விளங்கும் திருநாள் முடிந்த பின்னர் அத்திருநாள் நிகழ்ந்து வருங்கலம் அத்தனை சூனியம் அமைதி பெற்று விளங்குமோ. அப்படி தனிமையோடு இருப்பாளோ. ஓர் இரா பொழுதில் நீர் பொய்கையிலிருந்து நீக்கப்பட்ட தாமரை மலர் என்று அவ்விரவு முழுவதும் வாடாது மறுநாள் முதல் வாடத் தொடங்குமோ அப்படின்னு சொல்லுவான். முதல் நாள் இரவு தளதளன்னு அந்த தாமரை நீருக்குள்ள இருந்து அந்த தாமரை எடுத்து நீ மேல வச்சர்ற, அது ஒரு நாள் மட்டும்தான் அது வாடாம இருக்கும். ஆனால் மறுநாள் தொடங்கி அது தொடர்ந்து அது வாடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீ போன அந்த முதல் நாள் மட்டும்தான் தலைவியால சந்தோஷமாக இருக்க முடியும். அடுத்த நாள் முதல் அவள் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாள் என்பதை ஒரு அருமையான பாட்டு சொல்வார்கள். ஆள்பவர் கலக்குற அலைபெற்ற நாடுவோர் பால்வட்ட முகத்தோடு பைதல் கொண்டாமையவளோ கல்லெனும் கவின்பெற்று விழ பாற்று படுத்த பின் புல்லென்று புலம்போல புலம்பும் கொடுமையானேன். ஓரிரார் கையிலும் தாமரை பொய்கையில் நீர் நீத்த தாமரை போல் நீ நீப்பின் வாழாதாள் என்று அந்த பாட்டு முடியும். அதனால் இவள் ஓர் இரா பொழுதும் நின் பிரிவை பொறுத்து அமைய முடியாதவள், அதனால் நீ இன்றி பிரிவை ஒழிக என்று சொல்வான் என்பது போல இதனால் தோழி தலைவியின் பிரிவை துன்பத்திற்கு கொடுங்கோல் ஆட்சியில் நடுங்கும் கொடிகளை உவமை கூறுவது போலவும் கருத்தை கேட்க மறுக்க முடியாத அமைப்பை பெறுகிறது. இதை காட்டும் கலித்தொகை ஓவியமாகவே சில இடங்களில் வந்து போகிறது. அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களையும் நல்ல செவிசார்ந்த சிந்தனைகளையும் கலித்தொகையில் காணலாம். இப்படிப்பட்ட காட்சியில் இக்காட்சியில் தலைவியின் நிலைக்கு தோழி கூறும் கொடுங்கோல் வேந்தனின் குடிகள் என்பது இங்கு அமைந்தமைக்கு காரணம். இதை பாடிய சேர அரசன் கடுங்கோல் ஒரு செங்கோல் வேந்தனாகிறான் என்பதை செங்கோன்மையிற்கு பழகினாரே அதன் மறுதலின் ஒன்றுதான் இழிப்பை நன்றாக உணர்த்துகிறது என்று சொல்லி ஒரு பிரிவாற்றாமையா ஒரு கவிதை. உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்கிறேன் தெரியுமா? உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்கிறேன் தெரியுமா? தன் தாய் நாட்டை விட்டு எங்கேயே வாழும் ஒரு அகதியை போல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற இந்த கவிதையோடு உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.